Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சியில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மே பதினெட்டு சீமானவர்களோட மேடைன்றது எவ்வளோ பெருசாக போடுறாங்க அப்படின்றத பாருங்க. இது வரைக்கும் யாருமே பார்க்காத அளவுக்கு தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய மேடை போட்டிருப்பாங்களா அப்படின்றது தெரியல. அவ்வளோ பெரிய மேடை போடுறாங்க நாம் தமிழர் கட்சி சார்பா அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இன்னும் பதினோரு நாட்கள் இருக்கு. பதினோரு நாட்களுக்கு இடைவிடாம இப்படி ஒரு மேடை போடுறதெல்லாம் வந்து பயங்கரமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி மேடைன்றது வந்து தெரிச்சிரும் இந்த வாட்டி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய மேடை நாம் தமிழர் கட்சி அசால்ட்டா போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏதோ பெரிய சம்பவம் இருக்கு. ஏன்னா இந்த எலெக்ஷன் வேற வருது. நாம் தமிழர் கட்சிக்கு வந்து அவங்களுடைய அவங்களோட இருப்பை காட்டுறதுக்கான வேலை வந்துருச்சு. அவங்க எப்பயுமே அவங்களோட இருப்பை காட்டிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. எவ்வளோ பெரிய மேடைன்றது பாருங்களேன். ஏன்னா நம்பவே முடியல, அவ்வளோ பெரிய மேடையை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த மேடையை பார்த்து திமுகவினர்லாம் வாயசந்து வாயை மூடிட்டு தான் போகணும் அப்படின்ற அளவுக்கு பெரிய மேடையா இருக்கு. இப்போ பதினோரு மணி நாளுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய மேடை போடுறாங்களே, எப்படி என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா வந்து சீமானவர்கள் ஒரு மேடை போடுறாருன்னா பெரிய மேடையாக தான் இருக்கும். அது வந்து ஒரு பெரிய கூட்டம், மே பதினெட்டா இருக்கட்டும், நவம்பர் இருபத்தி ஏழாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டமாக இருக்கட்டும், எல்லா கூட்டத்திலேருந்து மிகப்பெரிய மேடைகளை போடுவார் சீமானவர்கள் அப்படின்றது ஊர்ல உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய மேடையா, அதுவும் பதினோரு நாட்களுக்கு முன்னாடி, இது பாதி மேடை தாங்க, இன்னும் இருக்குங்க மேடை, இன்னும் அந்த பக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு மிக பெருசா இருக்கு. மிரள போறாங்க அப்படின்றதும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. திமுக அரசு எவ்வளவு ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்றத வந்து அடிச்சு நொறுக்குற மாதிரியான மேடையா இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.